Om Sakthi Nattu Vaithiya Salai.
வணக்கங்க. இது நான் சொல்கிறது அத்தனையுமே உண்மை, உண்மையை தவிர வேறு எதுவுமே கிடையாது. நான் இருக்கிறது வந்து கோயம்புத்தூர் காலாப்பட்டி ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கிறேங்க. அறுபது வருஷம் நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே எழுபது வருஷம் ஆச்சு. கோயம்புத்தூர் காலாப்பட்டி நியர் ஏர்போர்ட், மௌனசாமி என் பேருங்க. எட்டு மாதத்துக்கு முன்னாடி என்னுடைய கால் வலி, முழங்கால் வலி வந்து ரொம்ப சிரமம். நான் ஹோட்டல் வேலையில் இருக்கிறேங்க முப்பது வருஷமாக. அவ்வளோ வலி வலிச்சது. டிசம்பர் மாதம் சூசைடு, தற்கொலை பண்ணிக்கலாங்கிற அளவுக்கு வலி இருந்தது. ஒரு அகஸ்மாத்தாக பெருமாளாக பார்த்து இந்த விளம்பர பேப்பர் என் கை கிடைச்சதுனால இந்த பேப்பரை நம்பி தான் இவர்கிட்ட வந்தேங்க நான், பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் வைத்தியம் பண்ணினேன். முழங்கால் வலி வைத்தியம் பண்ணின உடனே அடுத்த அஞ்சு நிமிஷம் அவர் போட்டு போட்டிருக்கிற மாதிரி அஞ்சு நிமிஷத்தில் என்னுடைய வலி வந்து நிவாரணம் ஆயிடுச்சு. அந்த நிவாரணம் வந்து இப்போ இன்றைக்கி வரைக்கும் எட்டு மாதம் ஆச்சு. ரெண்டாவது ஒரு தடவை இவர்கிட்ட வரும்போது தான் நான் சில உண்மைகள் சொல்லணுக்காக சொல்கிறேன். எந்த கண்டிப்பாக வந்து நூறு பர்சன்ட் நம்பலாம். இது எந்த இடத்துலையும் தப்பு கிடையாது. தைரியமாக வரலாம். எந்த வயசாக இருந்தாலும் சரி வந்து வைத்தியம் பண்ணி குணப்படுத்திக்கலாம். இப்படி ஒரு வைத்தியம் இருக்கிறது உலகத்தில் நிறையா பேர்த்துக்கு தெரியாது. எனக்கு பெருமாளாக அந்த வைத்தியம் அனுப்பிச்சதுனால குணமாகி நான் உங்கள்கிட்ட சந்திக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக தைரியமாக சிரமங்கள் இருந்தால் நீங்கள் வந்து அவரை சந்தித்து நம்ம வந்து எளிமையாக குணப்படுத்திக்கலாம். நூறு பர்சன்ட் நம்பிக்கை. என்னை வந்து ஒரு ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வாங்க அப்படின்னாரு. நான் வரல. என்ன காரணம்னா எனக்கு பரிபூர்ணம் குணமானதுனால எதுக்கு அவர்கிட்ட போகணும்னு விட்டுட்டேன். இந்த வைத்தியம் வந்து அஞ்சு வருஷம் கேரண்டி கொடுக்குறாருங்க. திருப்பி வர வேண்டியது இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக நம்பிக்கை வைங்க. கண்டிப்பாக நம்பினார் கெடுவதில்லை நாராயணன் தீர்ப்பு. கண்டிப்பாக வந்து தப்பு வரவே வராது. அஞ்சு வருஷம் கேரண்டி கொடுக்குறாருங்க அவர்.
Om Sakthi Nattu Vaithiya Salai, நான்கு டவர் அருகில், Kandasamy mill, Vellarivelli, Edappadi. Cell nine six five double nine five zero three double nine six three eight five nine double two zero double six. எங்களுடன் இணைந்து எலும்புகளை இளமையாக்குங்கள், முதுமையை விரட்டியடிப்போம்.